ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போது வீடியோக்குள்ளாடி போகலாம். ஒரு A4 sheet கலர் paper எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி இந்த ஃப்ளவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம லீஃப் ரெடி பண்ணணும். அதுக்காக லைன் போட்டு கட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு லீஃபுக்கு 4 உள்ளடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப்லேயே 4 லைன் மாதிரி வருது பார்த்தீங்களா? அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை கட் பண்ணி சைஸ் வாரியாக பிரிச்சுக்கணும். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒன்று ரொம்ப பெருசு, அதுக்கப்புறம் அதை விட கம்மியாக, அதை விட கம்மியாக, அதை விட கம்மியாக, அப்படி 4 சைஸு பிரிச்சுக்கணும்.
அட, அவங்க ஒரே ஸ்டெப் தான் பண்ணிட்டு இருக்காங்க. Come on, Johnny, let's dance.
ஒரு ஒரு சைஸ்லேயுமே 7 இருக்கணும். இப்போ ஒன்றா நான் கையில் எடுக்கிறேன்ல, இப்போ இது ஒன்று இருக்குது, இதே மாதிரி 7. இப்போ நம்ம லீஃப் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம்.
கமான் வருண், சீக்கிரமா இங்க இருந்து போலாம். இல்லைன்னா இந்த டான்ஸ் ஃபீவர் நம்மளுக்கும் வந்துரும்.
ரொம்ப ஹைட்டானதுக்கு மேலே, அதுக்கு அடுத்த ஹைட்டாக இருக்கிறது,
ஓகே ருத்ரா, எனக்கு இப்ப டான்ஸ் ஆட மூடு இல்ல.
நாம மத்தவங்களையும் அலர்ட் பண்ணி ஆகணும்.
அதுக்கப்புறம் அதை விட சின்னதாக இருக்கிறது,
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமா ஓடிடுங்க.
ஆனா எதுக்கு?
லாஸ்ட் ஒன்று வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறது.
Friends, come let's dance.
அதை நம்ம step by ஸ்டெப்பாக ஒட்டிக்கணும்.
ஓடி போயிடுங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
இனி என்ன பண்ணணும்னா, இதுக்கு மேலே கம் போட்டுக்கிட்டு திரும்பவும் அந்த சின்ன லீஃபை
Rudra, இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு?
இங்க இருந்து கிளம்புங்க, போற வழியில நான் சொல்றேன்.
நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒட்டிக்கணும். இது ரொம்ப ஹைட்டு கம்மியாகவும் அந்த சின்ன லீஃப் எடுக்காதீங்க, ஏன்னா ஒட்டும் போது கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ஹைட் கூடுதலாக இருந்தால் தான் ஒட்டும் போது கரெக்டாக இருக்கும். நம்ம இப்படி மேலே மேலே மேலே
அட, ஓபன் பண்ணுங்க. இது டான்ஸ் சீசன்.
ஸ்டெப் 4 இதையே ஒட்டிக்கணும்.
டான்ஸ் ஆடுங்க. எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடலாம். எல்லாரும் டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ்.
ஹைட்டு டிஃப்ரெண்ட் இருக்கிறனால அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக வரும்.
இங்க டான்ஸ் ஆடலாம் அனுமதி இல்ல.
நமக்கு ஒரு இதழ் மாதிரி வரும்.
நீ முதல்ல இங்க இருந்து போ.
வெளியே என்ன நடந்துட்டு இருக்கு?
நான் உங்க எல்லாருக்கும் 2 ஹவர்ஸ்க்கு டிடென்ஷன் கொடுக்கிறேன்.
பார்த்தீங்களா, ஒரு லீஃப் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம இன்னும் 5 லீஃப் ரெடி பண்ணிக்கணும்.
இப்ப இவங்களுக்கு எப்படி டான்ஸ் ஃபீவர் வந்தது?
5 இல்லை, சாரி 6 லீஃப், மொத்தமாக 7 லீஃப் நமக்கு தேவைப்படுது.
மேடம், அவங்க மைராவோட கைய பிடிச்சு இழுத்தாங்க. இப்ப அவங்களும் டான்ஸ் ஆடுறாங்க.
நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் 6 லீஃப்.
நம்ம இங்க இருந்து கிளம்பணும். அப்புறம் மத்த ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம காப்பாத்தணும்.
ருத்ரா நில்லு, நான் போர்ட்டல் ஓபன் பண்றேன்.
இனி நம்ம இதை இனி ஒட்டிக்க வேண்டியது இருக்குது.
இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ் போடுவேன். உங்களோட ஆதரவை எனக்கு தாருங்க. என்னோடய வீடியோவுக்கு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறமா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாரும் வாங்க, டான்ஸ் ஆடலாம். நில்லுங்க நில்லுங்க, எங்க ஓடி போறீங்க?
இப்போ பார்த்தீங்களா, அந்த ஒரு ஒரு லீஃபையும் நம்ம ஒரு ஃப்ளவர் மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ஒட்டிக்கணும்.
இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் மிஸ் செக்யூரிட்டி கிட்ட இருந்து காப்பாத்தணும்.
ரொம்ப ஒட்டியும் வைக்கக்கூடாது, ஏன்னா அந்த உங்களுக்கு
அட, யாராவது கம்பெனி கொடுங்க, கம்பெனி கொடுங்க ப்ளீஸ்.
எல்லாரும் டான்ஸ் ஆட ஆரம்பிங்க.
புரியும், பண்ணும்போது புரியும் பாருங்கள்.
இல்லைன்னா அவங்க நம்ம எல்லாரையும் உண்மையில டான்ஸ் ஆட வச்சிருவாங்க.
லாஸ்ட்டில் ரொம்ப இடைவெளி வர மாதிரி ஆயிடக்கூடாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ஒட்டிக்கணும்.
வாங்க, என் கூட டான்ஸ் ஆடுங்க.
இது நம்ம காய முன்னாடி கையில் எடுத்தோன்னா உடனே நமக்கு வந்து கீழே அதை இலகி விழுந்துற மாதிரி இருக்கும்.
நம்ம சீக்கிரமா ஏதாவது பண்ணணும். இதுக்கு யார் காரணம்னு தெரிஞ்சுக்கணும்.
கம் விட்டு கொடுத்துரும் அப்படி.
எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு மேல வாங்க.
காத்துல டான்ஸ் ஆடுற சுகமே செமையா இருக்கு.
சாரி மிஸ் செக்யூரிட்டி, நீங்க இங்கே டான்ஸ் ஆடுங்க.
அட, முதல்ல இதை எடு. இதுக்குள்ள இருந்து எப்படி டான்ஸ் ஆட முடியும்?
ஸ்கூல் லீவ் ஆனதுனால பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் தானே இருப்பாங்க. பிள்ளைங்களை இந்த மாதிரி செய்ய வைங்க, அவங்களுக்கு அது ஒரு டைம் பாஸாக இருக்கும்.
எல்லாரும் வாங்க, சீக்கிரமா இங்க இருந்து கிளம்புங்க.
எல்லாருக்குமே புதுசாக ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக்க ஆசை தான். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கலர் பேப்பர் இல்லாட்டி கூட பரவாயில்ல, சும்மா நியூஸ் பேப்பர்லேயே அந்த மாதிரி பண்ண வைக்கலாம்.
ருத்ரா, வா, நம்மளும் இங்க இருந்து கிளம்பலாம்.
இல்லைன்னா A4 sheet இருந்துச்சுன்னா அதில் பண்ண வைக்கலாம். பிள்ளைங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு புதுசாக ஒரு விஷயத்த கற்றுக்கும் போது பிள்ளைங்களுக்கு அது ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
மேடம் கானன்கோ, நீங்க எல்லாரையும் ஸ்கூலுக்குள்ள கூட்டிட்டு போய் ஒளிஞ்சுக்கோங்க.
இங்க என்ன நடக்குதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
பார்த்தீங்களா, க்யூட்டான ஒரு ஃப்ளவர் வந்துட்டு பார்த்தீங்களா.
ஆனா ருத்ரா, கேர்ஃபுல்லா இருங்க.
சென்டரில் நம்ம கிட்ட கையில் ஏதாவது நல்ல ஒயிட் கலரில் ஏதாவது முத்து இல்லைன்னா ஸ்டோன் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா சென்டரில் ஒட்டிக்கிட்டா இன்னும் க்யூட்டாக
அட, எல்லாருக்கும் என்ன ஆயிடுச்சு? அட, நான் டான்ஸ் ஆட விரும்பல.
அட வருண், நான் தான் ருத்ரா.
இருக்கும். இது நான் ஏற்கனவே செஞ்சு வச்சிருந்தது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது.